கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு வாலிப தம்பி தன்னுடைய காலேஜ் படிப்பை முடிச்சுட்டு சென்னைக்கு வேலைக்காய் கடந்து போனார். அப்போ அவருக்கு ஒரு காலேஜில் வேலை கிடைச்சிருச்சு. அவர் டீச் பண்ற வேலையை தெரிஞ்செடுத்தார். அவருக்கு பொதுவாக வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாருக்கும் வந்து செட் ஆக வித்தியாசமா இருக்கும். அந்த ஊர்ல மாதிரி அப்படி யாரும் அப்படி பேச முடியாது, அந்த மாதிரி அது ஒரு வித்தியாசமான பாஷை. ஆனா இவர் சென்னை பாஷையெல்லாம் ரொம்ப வித்தியாசம், கோயம்புத்தூரும் வித்தியாசம். இவருக்கு வேலை கிடைச்ச உடனே வாலிப பையன் ஸ்ட்ரைட்டா போய் எல்லாருக்கும் டீச் பண்ணும்போது இவருக்கு இந்த லாங்குவேஜை இவரால் மாற்றவே முடியல. ஏன்னா சின்ன வயசுல இருந்தே கன்னியாகுமரியில பழகுறதுனால இவருக்கு வந்து என்ன சொன்னாலும் என்ன வரும்னா அந்த ஊர் பாஷை வந்துடும். உடனே முடிச்சிட்டு போன உடனே அவர் கிளாஸ்ல இருந்து வெளியே போனா இவர் போக போகவே அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட் வந்து பாத்தீங்கன்னா அவர் சொன்ன வார்த்தையை வச்சு கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இவருக்கு அதை தாங்கவே முடியல. அதனால இவர் அந்த டீச் பண்ணணும்னு நினைக்கிறாரு, பாஷையை மாத்தணும்னு நினைக்கிறாரு, முடியல. அந்த பசங்களும் ரொம்ப கிண்டல் பண்றாங்க. டீச் பண்ணுவாரு, அங்க 4 பேர் சிரிப்பானுவான். இவரால் அந்த பாடத்தை நடத்தவே முடியாது. டெய்லி அழுதுட்டே வீட்டுக்கு வருவாராமா. ஒரு நாள் ரொம்ப முடியாம லீவ் போட்டு சரி நம்ம வேற வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபால் சீலிங், இந்த மாதிரி ஃபால் சீலிங் பண்ற அந்த வேலையில போயிருக்கிறாரு. போகும்போது அந்த வேலை நடந்துட்டு இருக்க அந்த ஓனர் வந்து இவன் இந்த தம்பி வேலை செய்யறத பார்த்துட்டு நீ என்ன படிச்சிருக்கேன்னு கேட்டிருக்காரு. இந்த மாதிரி நான் இந்த மாதிரி காலேஜ் டிகிரி முடிச்சேன் சார் அப்படின்னு. சரி நீ ஏன் காலேஜ் டிகிரி முடிச்சுட்டு இந்த வேலைக்கு நீ வந்திருக்கிற, இதை நீ எதுக்கு செய்யற அப்படின்னு கேட்டா, இல்லை சார் நான் இந்த மாதிரி வேலைக்கு தான் வந்தேன், என்னுடைய பாஷை இப்படி இருக்கிறதுனால எல்லாரும் என்ன ரொம்ப கிண்டல் பண்ணிட்டாங்க, என்னால் அந்த வேலையை கண்டினியூ பண்ண முடியல, என்ன பண்றேன்னு தெரியல, அதனால அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறேன். இவனுடைய வேலையினுடைய அந்த சின்சியாரிட்டியை பார்த்து அவர் சொன்னாராமா, எனக்கு அடுத்து ஒரு ஆஃபீஸ் ரூம் போடுறேன், ஃபுல் ஃபால் சீலிங் ஒர்க்கும் உங்க ஓனருக்கு கொடுக்கல, உனக்கு நான் கொடுக்குறேன், நீ செய்றியான்னு கேட்டிருக்காங்க. சரி நீங்க எதுக்கு என் ஓனர்கிட்ட ஒரு வார்த்தை பேசுங்கன்னு சொல்லி பேசி 1,00,000 ரூபா பணத்தை முன்பணமா கொடுத்து நீ மெட்டீரியல் வாங்கி நீ செய் அப்படின்னு கொடுத்துட்டாரு. அந்த காரியத்தை அந்த கடை அந்த ஷோரூம் அந்த பையன் ரொம்ப அழகா பண்ணி முடிச்சிட்டான். முடிச்ச உடனே பாத்தீங்கன்னா அவர் மிகப்பெரிய மனுஷன், மொத்த ப்ராஜெக்டையும் இந்த பையனுடைய கையில ஆரம்பி கொடுத்துட்டாரு. இன்னைக்கு சென்னையில அவனுக்கு கீழே கிட்ட 70 பேர் வேலை செய்யறாங்க, 70 பேர். நான் நம்புறேன், பெரிய பெரிய படிச்சவங்களும் பெரிய பெரிய திறமைசாலிகளும் இருக்கும்போது சீட்டு சாதாரணமா தள்ளப்பட்ட ஒரு பிள்ளை தலை மேல விழுந்துச்சு. உங்க மேல விழாதா? உங்க மேல விழாதா? குடும்பத்தின் மேல விழாதா? சகரியா பேரிலே சீட்டு விழுமானால் வல்லமை உடையவர் எனக்கு. ஆமென்.